காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரெண்டு கார் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாருதி இக்னிஸ், இன்னொன்று வந்து டாடா நேனோ. மாருதி இக்னிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்லோட BS6 compliant 0W20 oil வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா BS6 cars and CNG வெஹிக்கல்ஸ்க்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அந்த ஆயில் போட்டதுக்கப்புறம் நல்லா ரீஃபைண்டாக அது இருந்தது. shell oil தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 0W20 great இருக்கிற எந்த ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ ரீசெண்டாக என்னோடய நேனோக்கு சேஞ்ச் பண்ணியிருந்தேன். நேனோ சேஞ்ச் பண்ணதுக்கும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குங்க. ஸ்மூத்னஸ் நல்லாயிருக்கு. வண்டி ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து 0W20 oil போடணும் அப்படின்னா உங்கள் வண்டி BS6ஆக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைனா கம்பெனி வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் ஆயில் சொல்கிறாங்களோ, இந்த 5W30யோ இல்லை 15W40யோ இல்லை 10W40யோ என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்களோ அந்த ஆயிலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பல கார் ரிலேட்டடான என்ஜின் சர்வீஸ் ரிலேட்டடான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.